அன்னாபிஷேக கோலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சிவபுரீஸ்வரர் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இவர் தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் சிவபுரீஸ்வரர். இவரை வந்து பிரதோஷ வேளையில் வந்து நம்ம வந்து வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு வந்து சகல விதமான ஐஸ்வர்யங்களும் குபேர சம்பத்தும் வந்து சித்திக்கும் அப்படின்னு சொல்லி இந்த ஆலயம் வந்து சென்ற பக்தர்களோட அசைக்க முடியாத நம்பிக்கையாக வந்து காணப்படுது. உலகிலேயே வேறு எங்கும் இல்லாத சிறப்பாக பார்த்தோம் அப்படின்னா இந்த தலத்தில் வந்து நந்தி பகவானுக்கும் சிவபுரீஸ்வரருக்கும் இடையில வந்து விநாயகர் வந்து அருள் பாலிக்கிறாரு. பொதுவாக வந்து பார்த்தோம் அப்படின்னா நந்திக்கும் சிவபெருமானுக்கு இடையில வந்து நம்ம வந்து செல்லக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லியிருப்போம். ஆனால் இந்த தலத்தில் பார்த்தோம் அப்படின்னா நந்தி பகவானுக்கும் சிவபெருமானுக்கும் இடையில வந்து விநாயகர் வந்து அருள் பாலிக்கிறாரு. சிவவாக்கியர் சித்தர் வந்து ஐக்கியமான தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. திருமண தடையால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய கல்யாண சுந்தரேஸ்வரர் அருள் பாலிக்கக்கூடிய தூணில் வந்து மாங்கல்யம் கட்டி வழிபாடு செய்யும் பொழுது.